ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டிலாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்துருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சீட்டர் ஐசர் ஸ்டாஃப் பஸ் தான். வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று model, A C bus A C bus ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், முப்பத்தி மூணு seater Eicher A C bus. T N எண்பத்தி ஏழு சி அறுபத்தஞ்சு நாற்பது, டிஎன் எண்பத்தி ஏழு சி அறுபத்தஞ்சு நாற்பது. வண்டியோட F C, insurance, tax, permit, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி பதினேழாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது அடுத்த வருஷம் அக்டோபர் பதினேழாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு இருபத்தி ரெண்டாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வார அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. டேக்ஸு சரண்டர் பண்ணிட்டாங்க. இதை வண்டியோட பேப்பர் சரண்டர் பண்ணிட்டாங்க. டேக்ஸ் அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. அக்டோபர் முப்பதாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட பியூசிசி பதினாறாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் பதினாறாம் தேதி வரை கரண்டில் இருக்குது பொல்யூஷன். வண்டியை சென்னையில் பார்க்கலாம். வண்டி சிங்கிள் ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியில் ரெண்டு டயர் புதுசு போட்டு கொடுத்துருவாங்க. ரெண்டு டயர் புதுசு போட்டு கொடுத்துருவாங்க. பேக்கில் நாலு டயரு ஒரு அறுபது ரெண்டு எழுபது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புதுசு, பேக் நாலு டயர் அறுபது ரெண்டு எழுபது பைசா கண்டிஷன் இருக்கும். ஸ்டாஃப் பஸ்ஸு பெர்மிட்டு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், முப்பத்தி மூணு சீட்ரு ஏசி பஸ்ஸு. இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு இருபத்தி மூணு லட்ச ரூபாய் கொடுத்துருவாங்க. இருபத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இருக்கிற கண்டிஷனுக்கு டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த முப்பத்தி மூணு சீட்டர் ஐசர் ஸ்டாஃப் பஸ்ஸை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.